ஒரு நபர் தச்சு தொழில் செய்ய போனால் அவர்களுக்கு இந்த கடன் உதவி உண்டா?
உண்டு. ப்ரொஃபஷனல் அடிப்படையாக தானே, பிறப்பு அடிப்படையில் இல்லை. ப்ரொஃபஷனலாக செய்கிறது தானே இது. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். விஸ்வகர்மா தான் 5 தொழில் அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. அது விஸ்வகர்மானு பிரம்மாவுடைய பெயர் இருக்கிறதுனால அது விஸ்வகர்மா அப்படின்னு நம்ம தொன்று தொட்டு வர்றதுனால சொல்லுது. இந்த கர்மாவை செய்கிற அனைவருமே இப்போ வேதம் ஓதுறதும் ஓதி வைக்கிறதும் பிராமணன் சொல்லியிருக்கு. ஒரு சூத்திரம் ஓதுனா கூட அவன் பிராமணன் தான் வேதத்தின்படி. வேத வியாசர் யார்? அவர் மீனவர் தானே. வான்மீகி யார்? அவர் வேடவன் தானே. இன்னும் சொல்ல போனால் அவர்லாம் சூத்திரர் தானே. நமக்கு தவறான தகவலே கொடுத்துருக்காங்க.
எந்த சமூகத்தை சேர்ந்தவரும் தச்சு தொழில் செய்யலாம், அவங்களுக்கு கடன் உதவி உண்டு அப்படிங்கிறார்.
அவ்வளோ உறுதியா, உறுதியாங்க, உறுதி. அதுதான் சட்டம். அதில் இன்டர்பிரிட்டேஷனே இல்லை.
ஐயா ஒன்றும் மாற்றமும் இல்லையே அவர் சொன்னதுல.
Very clear, very clear sir.
இல்லை, எனக்கு தெரியாம கேட்கிறேன்.
இல்லை, நான் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவன். நான் சொல்கிறேன், ஆத்தென்டிக்காக நான் சொல்கிறேன். அதாவது விஸ்வகர்மா திட்டம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து பொதுவான திட்டம் தான். அதாவது அதில் கொடுத்துருக்கிற அந்த 15 ட்ரேடுக்கும் பொருத்தமான திட்டம்.
32
அதில் வந்து அவங்களுக்கு அப்ளிகேஷன் போட்டால் கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஆனால் மு.க. ஸ்டாலினுடைய அரசு என்ன பண்ணாங்கன்னா 5 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து அதுக்குரிய போர்ட்டல்ல வந்திருக்குது. ஆனால் இவர்கள் வேண்டுமென்று இந்த விஸ்வகர்மா திட்டம் தொடங்கினால் மத்திய அரசுக்கு வந்து இதனால் பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரே காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அந்த விஸ்வகர்மா திட்டத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு அங்கு முதல்வர் திட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னா,
இல்லை, எந்த சமூகத்தினரும் எந்த தொழிலும் செய்யலாம், கடன் உதவி.
எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் தொழில் செய்யலாம், அவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். அந்த திட்டத்தின் பெயர் தான் விஸ்வகர்மா திட்டமே ஒழிய எந்த தொழில் செய்வது எதை செய்யக்கூடாது அப்படின்று யாருக்கும் எந்த ஒரு தடையும் கிடையாது. வேண்டுமென்றே பிரதமரின் புகழுக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக அந்த திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டு மாநில அரசு மற்றொரு திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. அதிலும் குறிப்பாக அந்த திட்டத்தில் பலன் பெறுபவர்கள் 35 வயதிற்கு மேற்பட்டு இருக்க வேண்டும் என்று ஒரு கிளாஸையும் சப் கிளாஸையும் அதில் வைத்துள்ளார்கள். நீங்களே சொல்லுங்க, அதாவது 35 வயசுக்கு பிறகு யாருக்கு சார் தொழில் தொடங்க வேண்டிய அந்த எண்ணம் வரும்? யார் தொழில் தொடங்குவா? 18 வயசு, 20 வயசு, 25 வயசு. அந்த சமயத்துல தான் ஒருத்தவங்க வந்து படிச்சிருந்தாலும் சரி படிக்காம இருந்தாலும் சரி நாமளே வந்து ஒரு தொழிலை தொடங்கலாம்ன்ற ஒரு உத்வேகம் இருக்கும். 35 வயசுக்கு பிறகு யார் வந்து அந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் கூட போடல, அந்த திட்டம் ஃபிளாப் ஆயிருக்குது. இதுவரை அந்த திட்டத்துல எத்தனை அப்ளிகேஷன் வந்திருக்குது அப்படின்னு இவங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா யாருமே அது இந்த திட்டத்தை ஆதரிக்கவில்லை. விஸ்வகர்மா இனத்தவர் அந்த திட்டத்தை புறக்கணித்து விட்டார்கள். அவர்கள் கேட்பதெல்லாம் பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டம் தான் எங்களுக்கு வேண்டும், அந்த திட்டத்தின் தான் நாங்கள் வந்து பலன் பெற வேண்டும் என்று ஒவ்வொரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் எங்களிடம் தொடர்ந்து கடிதம் மூலமாகவும் மின்னஞ்சல் மூலமாகவும் தொலைபேசி மூலமாகவும் மத்திய அரசை நோக்கி கூக்குரல் எழுப்புகிறார்கள்.
சார், 2G அந்த இது வச்சு
ஆ சிம்பிளாக
2G வழக்கு நீண்ட காலமா இருக்கு. அதுல நீங்க முக்கிய சாட்சி. அதோட நிலைமை இப்ப எப்படி இருக்கு, அதை ஃபாலோ பண்ணுங்க.
அதாவதுங்க 2G இது வந்து ஒரு கிட்டத்தட்ட அரசியல் சார்ந்திருந்தாலும் சரி, ஊழலை ஒழிக்க வேண்டும், ஊழல் வந்து வரக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படின்றதுல திரு நரேந்திர மோடி அவர்கள் உன்னிப்பாக இருக்கிறார்கள். 2G வழக்கை பொறுத்தவரை 2G வழக்கினுடைய மிக முக்கியமான சாட்சி, அரசு சாட்சி நான் தான். அதில் வந்து ஐ விட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நான் தான் அதுக்குரிய சாட்சி. என்னுடைய அந்த சாட்சியத்தின் பேரில் தான் அந்த 2G வழக்கு நடந்து கொண்டு வருகிறது. இவர்களுக்கு கீழமை நீதிபதி அவர்களுக்கு வந்து அக்விட் பண்ணிட்டாங்க.
நீதிமன்றம்.
ஏன்னா அவங்க வந்து சொன்னது வந்து எனக்கு சாட்சியங்கள் சரியாக அமையவில்லை என்று. சிபிஐ அதற்கு எதிராக மேல்முறையீடு டெல்லி ஹைகோர்ட்டில் செய்துள்ளது. கடந்த 5 வருடங்களாக அதற்குரிய வழக்கு தினந்தோறும் விசாரிக்கப்பட்டது. போன ஆண்டு, அதாவது 2024 மார்ச் மாதம் 22ஆம் தேதி ஜஸ்டிஸ் தினேஷ்குமார் சர்மா அவர்கள் இந்த வழக்கை விசாரிக்க, அதாவது இந்த மேல்முறையீட்டு வழக்கை விசாரிக்கிறதற்கு முகாந்திரம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி தீர விசாரித்து 120 பக்கங்கள் கூறிய உத்தரவை அவர் பிறப்பித்தார். அந்த உத்தரவின் ஒவ்வொரு பக்கத்திலும் ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள் வழங்கிய அந்த சாட்சியம் சரியான சாட்சியம், இந்த சாட்சியத்தை அடிப்படையில் கொண்டே இந்த மேல்முறையீடு வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று போன வருடம் அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். நேற்று அதே வழக்கு டெல்லி ஹைகோர்ட்டில், டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்தது. ஏனென்றால் அந்த நீதிபதி அவருடைய பணி முடிந்துவிட்டது. வேறொரு நீதிபதி மகாஜன், மாண்புமிகு மகாஜன் அவர்கள் அந்த வழக்கை விசாரித்து வருகிறார்கள். அந்த வழக்கானது தினந்தோறும் விசாரிக்கப்படக்கூடிய ஒரு வழக்காக, அதாவது இந்த appeal will be heard on day to day basis அப்படின்றதுக்கு நேற்று வந்து உத்தரவு போட்டுள்ளார். அடுத்த வழக்கு தேதி மார்ச் 18ஆம் தேதி வர இருக்கிறது. மார்ச் 18 ஆரம்பித்து தினம்தோறும் இந்த வழக்கின் விசாரணை நடைபெறும். கிட்டத்தட்ட என்னென்னலாம் பேப்பர் ஒர்க் இருக்குதோ அது ஏற்கனவே முடிந்து விட்டது. நீதிபதியின் முன்னால் அவர்கள் சார்பாக ஒரு சில பேர் வாதாட இருக்கிறார்கள். சிபிஐ அவர்கள் சார்பாக வாதாடுவார்கள். அதிகபட்சமாக 3 அல்லது 4 மாதங்களுக்குள் இந்த விசாரணை முடிந்து ஹைகோர்ட், டெல்லி ஹைகோர்ட் அதற்குரிய தக்க தீர்வை வழங்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
சார், நீங்கள் சொன்னீங்கல்ல 3 கோடி ரூபா வந்து வச்சியா போறேன்னு சொல்லி எடப்பாடி இவர் பழனிசாமி பழனியாண்டி பேசினார்.
அவர் இன்கம் டேக்ஸு ஓகே, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி அவர் ரீக்ளைம் பண்ணலாம். இவர் சொல்லியிருக்காரு ஒரு கண்டன குரல் பிஜேபி, திருச்சி பிஜேபி வந்து ஒரு குரல் கூட இல்லை இது வரைக்கும் இல்லை. நீங்கள் தான் பேசுறீங்க.
இப்போ திருச்சி பிஜேபி ஆஃபீஸில் தான் நடக்குது.
இல்லை சார், இது வரைக்கும் அவர் பேசி 10 நாள் ஆச்சு, ஒரு கண்டன குரல் கூட இல்லை.
இருக்கட்டுங்க. பட்ஜெட் சம்மந்தமாக வரும்போது தான்.
இதுக்கு நீங்கள்
இல்லை இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், எங்கள் கட்சியில் உட்கட்சி தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை, அவர் ஓப்பன் ஸ்டேஜில் பேசுனது
அதில் 3-4 மாதமாக அமைப்பு ரீதியாக நாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுல முழு கவனத்தை செலுத்தி எந்த போராட்டம், பொதுக்கூட்டம், அரசியல் நடவடிக்கைகளை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தவிர்த்துக்கிட்டு ரேர் அண்ட் ரேர் கேஸ் தான் திருப்பரங்குன்றம் அல்லது இது கோயம்புத்தூர் இது மாதிரி வேலைகளில் ஈடுபடுறோம். அது மாதிரி இப்போ கூட வெற்றி விழாவை கூட ரொம்ப ஆர்கனைசேஷன் வேலையை முடிச்சுட்டு தான் அங்கே போய் நாங்கள் நடத்துகிறோம் பஸ் ஸ்டாண்டில். இனிமேல் தான் இன்னும் பாடியெல்லாம் ஆரம்பிக்கலை. இப்போ மாவட்ட தலைவர் மட்டும்தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. மாவட்ட தலைவருடைய டீம் இன்னும் ஃபார்ம் ஆகலை. மண்டல தலைவர் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. மண்டல தலைவர் டீம் ஃபார்ம் ஆகலை. அதனால் டீமாக நின்று பண்ணுறது சரியாக இருக்குமா, ஒன் மேன் ஆர்மியாக பண்ணுறது நல்லா இருக்குமா?
இல்லை சார், நேஷனல் நியூஸ் சார் இது. இது ஒரு சின்ன ஒரு கண்டன குரல் கூட இல்லை.
நீங்கள் நேஷனல் நியூஸாக கொடுங்க சார்.
நீங்கள்
இது வந்து விட்ரா பண்ண சொல்லுங்கள் நிபந்தனை. ஏன்னா இது திருச்சிக்கு அசிங்கம். திருச்சியுடைய அசிங்கத்தை துடைக்க வேண்டுமானால் அதாவது வரி செலுத்துறது வந்து கௌரவங்க. அரசாங்கத்தில் என்னுடைய பங்கு இருக்குது, நான் பெருமை மிகு வரி செலுத்தும் டாக்ஸ் பேயர் அப்படிங்கிறது ஒரு கௌரவங்க. அதை நான் போடுற பிச்சையில் தான் மோடி ஆட்சி நடத்துகிறாருன்னா அப்புறம் உங்களால் இதுக்கு பிச்சையாக கட்டிட்டு இருக்காரு? ஸ்டாலின் வந்து நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலங்கிற அதுக்கு பேர் பிச்சையா? அப்போ ஸ்டாலின்கிட்டே கேட்போமா? சமக்ர சிக்ஷா நிதி கேட்குற, பிஎம் ஸ்ரீ நிதி கேட்குற, சர்வ சிக்ஷா அபியான் நிதி கேட்குற, போசன் ஸ்கீம் கேட்குற, இப்படி இத்தனை நிதிகளுக்கும் கேட்குற, அதெல்லாம் பிச்சை தானே? உங்கள் பழனியாண்டிக்கிட்டே வாங்கிக்கோங்க இந்த பிச்சையை. அவர் தான் பிச்சை எங்களுக்கு போடுறாருல்ல, அதை உங்கள்கிட்ட வாங்கிக்கோங்க. அசிங்கம் இல்லை இதெல்லாம், கேவலம் இல்லை.
சரி, இப்ப தமிழக முதல்வர் பற்றியும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பற்றியும் அந்த குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிங்க. இப்ப 23, 24, 25 அந்த ஏற்கனவே வந்த பட்ஜெட்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒப்பீட்டளவுல 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு கடந்த நிறைவாண்டுல என்ன வந்து எத்தனை விழுக்காடு, ஒட்டுமொத்த பட்ஜெட்ல எத்தனை விழுக்காடு வந்து கொடுத்துருக்கீங்க? இப்ப எவ்வளவு வந்து அது அதிகரிச்சிருக்கீங்க? அதே போல கல்விக்கும் அது போல ஏதாவது அந்த ஷார்ப்பா அந்த புள்ளி உரம் கொடுத்தா நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
அதாவது இந்த வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லைங்களா, மன்ரேகா அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். அதுல வந்து 2 காம்பனண்ட். ஒரு காம்பனண்ட் வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம். அந்த ஊதியம் வந்து அவர்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்ல கொடுக்கப்படும். ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதமும் அகவிலைப்படி, எப்படி அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 1 ஜனவரி 1 ஜூலை ஏறுகிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் அன்னைக்கு வந்து கூடிக்கொண்டே போகும். அடுத்த கட்டமானது என்னவென்றால் அந்த ஊரக வளர்ச்சி துறையுடைய அந்த திட்டங்கள் எந்த இடத்துல வந்து குளம் வெட்டணும், எங்கு குட்டை வெட்டணும், எந்த இடத்துல ரோடு போடணும், அந்த ஊரக சாலைகள் அந்த திட்டம், அது மாதிரியான திட்டங்களுக்கு தொடர்ந்து 20% வந்து கூடுதலாக ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு, அதிலும் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த கோவிட் வந்ததற்கு பிறகு 2020 2021 பட்ஜெட்டுக்கு பிறகு கட்டமைப்பு வசதிகளை, அது வந்து நகர்ப்புற கட்டமைப்பு வசதியாக இருந்தாலும் சரி, கிராமப்புற கட்டமைப்பு வசதியாக இருந்தாலும் சரி, அதை உயர்த்த வேண்டும் என்று 11,11,111 கோடி ரூபாய்க்கு உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து அதுக்குரிய ஒதுக்கீட்டை உறுதி செய்துள்ளார். அதன் காரணமாக 15 முதல் 20% ஒவ்வொரு ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலும் கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அது ஊரக வளர்ச்சித்துறையாக இருந்தாலும் சரி, சுகாதாரத்துறையாக இருந்தாலும் சரி, உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் திட்டங்களாக இருந்தாலும் சரி, சாலை வசதிகளை, அதாவது கிராம சாலைகள் மற்றும் நகரப்புற சாலைகள் மற்றும் நெடுஞ்சாலைகள், இந்த நெடுஞ்சாலைகளை வந்து எந்த அளவுக்கு அதிகப்படுத்தணும், துறைமுகங்களை எங்கெங்கெல்லாம் விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்று தொடர்ந்து 15 முதல் 20% கூடுதல் ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது ஒவ்வொரு ஆண்டும்.
நீங்க ஒரு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல ஒரு 50 விழுக்காடு மக்களுக்கு தான், அதுவும் 40 நாட்கள் தான் வேலை கொடுக்க முடியுது, அந்த அளவுக்கு தான் அந்த நிதி தமிழ்நாட்டுக்கு கிடைக்குது அப்படிங்கிற அந்த புள்ளி விவரங்களையும் அவங்க கொடுத்துருக்காங்க.
Sir, election CM election campaign
அவங்க கொடுத்த புள்ளி விவரங்களை தயவு செய்து மத்திய உள்துறை அமைச்சகத்தோட மத்திய ஊரக அமைச்சகம் இருக்கு இல்லைங்களா, ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது. திரு ஏ ராஜா அவர்கள் தன்னுடைய அரசியல் வரலாற்றை ஆரம்பித்ததே அந்த அமைச்சகத்தில் தான், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகத்தில் தான் அவர் ஆரம்பித்தார் முதல் முறையாக அமைச்சராக. தயவு செய்து திரு மு.க. ஸ்டாலினோ அல்லது வேறு திமுக அமைச்சர்களோ திரு ஏ ராஜா அவர்களிடம் கேட்டு தமிழக அரசுக்கு ஊரக வளர்ச்சித்துறை மூலம் எந்த அளவுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது, கடந்த 2021 22, 22 23, 23 24, 24 25, இப்பொழுது 25 26, இந்த பட்டியலை தயவு செய்து பார்க்க சொல்லுங்கள். பிறகு உண்மை எது பொய் என்று வெளிச்சத்திற்கு வரும்.
ஸ்டாலின் கேம்பெயின் வரும்போது சொல்லியிருந்தார் சார், மெட்ரோ ரயில் திருச்சிக்கு சாத்தியக்கூறு வந்து அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் இது வரைக்கும் அறிவிப்போடையே இருக்கு. அது
நேற்று சரியான கேள்வி கேட்டீங்க. நேற்று வந்து இனிகோ இருதயராஜ், திருச்சி மாவட்டத்துடைய எம்எல்ஏ, அவர் வந்து ராத்திரி ஒரு சமூக வலைதளம், இந்த ட்விட்டர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு பதிவு செய்துள்ளார். கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயில் வந்துவிட்டது, அதற்குரிய பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு. அவர் கோயம்புத்தூருடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, அவர் திருச்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர். அந்த திட்டத்தை எப்படியாவது பெற்று கொண்டு வர வேண்டும் என்று பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் தொடர்ந்து மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறையை அணுகி கோயம்புத்தூருக்கு மெட்ரோவை கொண்டு வந்துள்ளார். மதுரை இப்பொழுது பரிசீலனையில் உள்ளது. அதே போல் திருச்சிக்கு கண்டிப்பாக வேண்டும். இன்னைக்கு வந்து திருச்சியுடைய முனிசிபாலிட்டி லிமிட் மிக அதிகமாக பரவி போயிருக்கிறது. ஒரு தடம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையை தாண்டி போயிட்டு இருக்குது, இந்த சைடு திண்டுக்கலை தாண்டி போயிட்டு இருக்குது, இந்த சைடு பெரம்பலூர் அதை நோக்கி போயிட்டு இருக்குது. அப்படியாப்பட்ட சமயத்தில் சிட்டி வந்து ரொம்ப கன்ஜஸ்டட் ஆயிருக்குது. அதன் காரணமாக தான் வந்து பஸ் ஸ்டாண்டே இப்போ வந்து அந்த சைடு ஒத்தி கொண்டு வந்திருக்காங்க. இப்படி விரிவாக்கப்படும் பொழுது அனைத்தையும் மெட்ரோ வசதியோடு இணைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதன் காரணமாக இவர்கள் குரல் எழுப்ப வேண்டியது திருச்சிக்கு, இவர் இனிகோ இருதயராஜ் குரல் எழுப்ப வேண்டியது திருச்சிக்கு. ஆனால் அவர் கோயம்புத்தூரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் திருச்சிக்கு கண்டிப்பாக மெட்ரோ வசதி வேண்டும். அதற்கு நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம். மிக விரைவில் அதற்குரிய பூர்வாங்க நடவடிக்கைகள் செய்யப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு செய்தி, அதாவது
நாங்கள் கண்டிப்பா வந்து மெட்ரோ கொண்டு வரோம். அதை தான் வந்து விரிவாக நான் சொல்றேன். அதுக்குரிய பூர்வாங்க நடவடிக்கைகள் நாங்கள் செய்திடுவோம்.
இப்ப இந்த கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோக்கே பட்ஜெட்ல ஒன்றும் இல்லைன்றாங்களே.
அதாவது சார், டிபிஆர்ல வந்து பட்ஜெட் ஒதுக்க மாட்டாங்க. அதாவது டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டுக்கு பட்ஜெட் ஒதுக்கப்பட மாட்டாது. இப்போ பூர்வாங்க வேலையை ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா, அப்பதான் அதுக்குரிய பட்ஜெட் வரும். வரக்கூடிய நிதிநிலை அறிக்கையில் அதுக்குரிய பட்ஜெட் கோயம்புத்தூருக்கு வரும், மதுரைக்கு வரும், திருச்சிக்கும் வரும்.
இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்வி நிதியை வேறு மாநிலங்களுக்கு மத்திய அரசு மடைமாற்றுகிறதுன்னு ஒரு பிரச்சாரம் போயிட்டுருக்கு. அவ்வாறு தமிழ்நாட்டுக்கு ஒரு 5000 கோடின்னு ஒதுக்கி அதை வந்துட்டு நாங்கள் பஞ்சாபுக்கு அனுப்புகிறோம் அல்லது குஜராத்துக்கு அனுப்புகிறோன்னு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருந்ததுன்னா தயவு செய்து உங்கள் பத்திரிகையாளர் மத்தியில் மாண்புமிகு முதல்வரோ அமைச்சரோ வெளிப்படுத்தலாம். இது அன்னையில் அப்பட்டமாக பொய் சொல்கிறது அயோக்கியத்தனம், சட்டப்படி அவதூறு. அந்த தகவலை தொடர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கான நிதி அப்படியே தான் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் தான் 50 லட்சம் கோடி பட்ஜெட்டு முதல் முறையாக இந்தியாவில் போட்டிருக்கோம். 25 லட்சம் கோடி பட்ஜெட்டு மாநில அரசுகளுக்குன்னு ஒதுக்கியிருக்கு. 50-50. இதுக்கு முன்னாடி வரலாற்றில் மாநில அரசுகளுக்கு இந்த பங்களிப்பு கிடையாது. மாநிலங்களுக்கு இப்போ 50-50 ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு PM ஸ்ரீயோ அல்லது சமக்கர சிக்ஷானோ இந்த ஸ்கீமுக்கு தமிழ்நாடு அரசு கையெழுத்து போடவில்லை. இதை தான் அண்ணாமலைஜி அடிக்கடி சொல்கிறாரு. ஒரு ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போட வாங்கன்னு கூப்பிட்றாங்க, இவங்க போக மாட்டேங்கிறாங்க. போய் கையெழுத்து போட்டு ஒப்பந்தப்படி பணம் பெறுவீங்களா? ஒப்பந்தமே போடாமல் முன்தொகை கொடுப்பீங்களா? அடுத்தடுத்த தொகை கொடுப்பீங்களா? அப்போ போய் கையெழுத்து போட வேண்டியது யாரு? இவங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனை? PM ஸ்ரீயில் தேசிய மொழிகள் ஏதேனும் ஒன்று படிக்கணும், தெலுங்கையோ மலையாளத்தையோ கன்னடத்தையோ அல்லது ஒடிசாவையோ அல்லது இந்தியையோ சமஸ்கிருதத்தையோ படிக்கணும்னு இருக்குது. அது எங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறீங்க. அது உண்மையான காரணம் அதுவல்ல. தமிழ்நாட்டில் 20,000 மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது, 10,000 CBSE board school இருக்குது. இது எல்லாத்துலேயும் இந்தியும் சமஸ்கிருதமும் கற்றுக் கொடுக்குறாங்க.
சார், அவங்க சொல்ற குற்றச்சாட்டு
அப்போ இது திமுக நடத்துகிற ஸ்கூல் தான் இது. அப்போ இல்லை இல்லை அப்படி இல்லை சார், மும்மொழி கொள்கைன்னு இல்லை.
மும்மொழி கொள்கை ஏற்றால்தான் சமஸ்கிருத சிக்ஷான்றாங்க.
அதாங்க
இல்ல இல்ல இல்ல, மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் இது வந்து நாங்க
ஆமாம், இது PM ஸ்ரீல மட்டும்தான். சமக்ர சிக்ஷான்ல அது கிடையாது. ஃபண்டு கொடுத்தாச்சு. 1050 கோடி ரூபாய் ஏற்கனவே கொடுத்துருக்கு.
பண்டு எதுவுமே வரலைங்கிறாங்க. 1050 கோடி ரூபாய் நீங்க சொல்றீங்க சார், அவர் 2000 கோடி ரூபாய் கேட்கிறாரு.
இல்லை, 1050 வந்துருச்சு சார், 200 கோடி பாக்கி.
இது வரைக்கும் நேற்று வரைக்கும் அவர் சொல்றாரு வரலைங்கிறாரு.
இல்லை இல்லை, அதுதான் தப்பு. புள்ளி வரது கேட்குறாங்கல்ல, கொடுங்க.
இல்லைங்க, இந்த தொடக்க கல்வி, நடுநிலை கல்வி, மேல்நிலை கல்வி எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
இதுல கல்லூரி உள்பட இந்த மாநிலங்கள்லாம் வந்து நல்லா படிச்சு முன்னேறி இருக்காங்க, அதுல பெண் கல்வி இப்படி இருக்கு அப்படி ஏதாவது புள்ளி விவரங்கள் இருக்கா?
இருக்கு. நம்ம இல்லை இல்லை, இப்போ நேஷனல்
தமிழ்நாட்டையும் கேரளாவையும் கடந்து நீங்க சொல்லக்கூடிய மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டு இந்த மாநிலங்கள்லாம் படிச்சு முன்னேறி இருக்கு அப்படின்னு ஏதாவது புள்ளி விவரம் இருக்கா?
மும்மொழி கொள்கை என்பது இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்ச பிறகு தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரும் பொழுது மும்மொழி கொள்கை கொண்டு வரப்பட்டது. புதிதாக மோடி கண்டுபிடிக்கல.
மும்மொழி கொள்கை எனி ஒன் லாங்குவேஜ், ஹிந்தி இல்லை, any one language.
இப்ப national எஜுகேஷன் பாலிசி இதுக்கு பேரு.
அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
தேசிய கல்விக் கொள்கை தான், புதுசாலாம் கண்டுபிடிக்கல.
ஹிந்தி இல்லை சார், அவங்க சொல்றது அப்படிதான் சொல்றாங்க.
ஏ மும்மொழி கொள்கைங்கிறது
அதாவது தேசிய கல்வி,
மொழி கொள்கை அவங்க ஹிந்தி தான், ஹிந்தி திணிப்புங்கிறதான் பாக்குறாங்க.
இல்ல,
ஒரு நிமிஷம், தேசிய கல்விக் கொள்கை வந்து
இல்ல இல்லைங்க, தாய்மொழி ஆங்கிலம் இல்லாத எனி ஒன் மொழி.
இப்ப சார்
எனி ஒன் லாங்குவேஜ்
ஆனா மும்மொழிங்கிறது ஹிந்தி இல்லை, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா,
பரவாயில்ல, இல்ல எனி ஒன் லாங்குவேஜ் அப்படி வந்து
ஆமா.
சார் இல்லை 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 இது இல்லை இல்லை சார், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
முன் கல்வியில இத்தனை விழுக்காடு மாணவர்கள் அங்க படிச்சிருக்காங்க, இவ்வளவு பெண் குழந்தைகள் படிச்சிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, உங்கள் கேள்வி புரியுது. PM ஸ்ரீல தான் அந்த கிளாஸ் இருக்குது. சமக்ர சிக்ஷான் மற்ற சர்வ சிக்ஷா அபியான் அதிலலாம் இல்லை. அனைவருக்கும் கல்வி, சமத்துவத்துக்கான கல்வி அதிலலாம் இல்லைங்க. இப்போ வந்திருக்கிற PM ஸ்ரீ ஸ்கூலில் மட்டும்தான் அந்த ஃபண்டு, அந்த கிளாஸ் இருக்குது. அதுக்கு நாங்கள் ஹிந்தி, நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்க மாட்டோங்கிறீங்க. சரி ரைட்டு, பிடிவாதமாகவே இருந்துட்டு போங்க. நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் மட்டும் கற்றுக் கொடுத்து காசு பண்ணிக்கோங்க, இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கற்றுக் கொடுத்து ஃப்ரீயாக பிள்ளைங்க கற்றுக் கொடுக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நல்ல நினைப்பே வச்சுக்கோங்க. ஆனால் நீ இதுக்கு ஏற்பாடு பண்ணணுமா இல்லையா? ஒன்று சுப்ரீம் கோர்ட்டு போங்க, இல்லை நேரடியாக கல்வி மந்திரியை போய் பாருங்கள். As per our government policy எங்களுக்கு 2 மொழி கொள்கை தான். இதை நேருஜி காலத்திலேருந்து நாங்கள் நிறைவேற்றி வருகிறோம். அதனால் மூன்றாவது மொழிக்கு இடமில்லை. ஓடி வந்து ஹிந்தி பண்ண பாட்டெல்லாம் பாடி முடிச்சுக்கோங்க. முடிச்சுக்கிட்டு நீங்கள் இது அன்னையா எங்களுக்கு பணம் கொடுங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க?
அதாவது ஒரு நிமிஷம், போன வருஷம் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய சீஃப் செக்ரட்டரி, அதாவது தலைமைச் செயலாளர் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் சிவதாஸ் மீனா அவர்கள், இப்போ வந்து அவர் அந்த பதவியிலேருந்து போயிட்டார், இன்னொரு பதவிக்கு போயிருக்காரு. அவர் வந்து தெல்ல தெளிவாக சொல்கிறார், நாங்கள் PM Shri திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோம், அதற்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் ஆரம்பியுங்கள்.
PM Shri
அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் அப்படின்றது கையெழுத்து போடணும். யார் யார் கையெழுத்து போடணும்? மத்திய அரசு, மத்திய அரசுல மனித வளத்துறை அமைச்சகமும் மாநில அரசுடைய கல்வித்துறையும் கையெழுத்து போடணும். அங்கிருந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்துடைய முதல் வரைவு இங்கே அனுப்பி வைக்கப்பட்டது. இங்கே எந்த ஒரு பதிலும் சொல்லாம அமைதியா இருந்தாங்க.
நான் கேட்கிற கேள்வி, எங்க கட்சி கேட்கிற கேள்வி, எங்களுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கேட்கிற கேள்வி, ஒரு தலைமைச் செயலாளர் முதலமைச்சருடைய உத்தரவு இல்லாமல் அந்த கடிதத்தை டெல்லிக்கு அனுப்பினாரா? இதுக்கு முதல் பதில் அவர்கள் சொல்லட்டும். அவரே சுயேட்சையாக தன்னுடைய லெட்டர் ஹெட்டில், நான் ஒரு அரசு அதிகாரியாக இருந்தேன், எனக்கு தெரியும், நாங்கள் சுயமாக எந்த ஒரு கடிதத்தையும் இன்னொரு துறைக்கோ இன்னொரு மாநிலத்துக்கோ இன்னொரு மத்திய அரசுக்கோ அனுப்பவே முடியாது. அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் அந்த கோப்பில் கையெழுத்திருப்பார்கள். அதற்கு பிறகுதான் ஒரு அரசு அதிகாரி இன்னொரு அரசு அதிகாரிக்கு கடிதம் எழுத வேண்டும். திரு சிவதாஸ் மீனா அவர்கள் டெல்லிக்கு அனுப்பிய கடிதத்தை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் என்ற முறையில் பார்த்தாரா, பார்க்கவில்லையா? அதற்கு ஒப்புதல் வழங்கினாரா, வழங்கவில்லையா? அந்த கோப்பை RTIயில் வழங்க அவருக்கு தெம்பு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா? அல்லது பொதுவெளியில் அதை வைப்பதற்கு ஃபேக்ட் செக் அப்படின்றது ஒரு துறையே மாநில அரசு இங்கு நடத்தி வருகிறது. நாங்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டை எழுப்பி வருகிறோம். அந்த ஃபேக்ட் செக் டிபார்ட்மெண்ட்டே இல்லை, இதை முதலமைச்சர் பார்க்காமலே சிவதாஸ் மீனா அவர்கள் மத்திய அரசுக்கு எழுதினார்கள் என்று சொன்னால் சிவதாஸ் மீனா அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும். ஆக எது உண்மை எது பொய் என்பதை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட வேண்டும். அப்பொழுதுதான் எது உண்மை என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். எங்களை பொறுத்தவரை அவர்கள் சொன்னார்கள், PM Shri திட்டத்தை மத்திய அரசு சார்பாக நீங்கள் நடத்தும் அந்த திட்டத்தை மாநில அரசு தமிழக அரசு ஒத்துக்கொள்கிறது, அதில் நாங்கள் கையெழுத்திட தயாராக இருக்கிறோம் என்று. இப்பொழுது ஏன் பின்வாங்குகிறார்கள்? இதை வைத்து ஏன் அரசியல் செய்கிறார்கள்? இந்த கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்லட்டும்.
எனக்கான எளிய சந்தேகம், 3 மொழி அப்படிங்கிறது உலகத்துல எங்கேயாவது 3 மொழி படிச்சவங்க முன்னேறி இருக்காங்க அப்படின்னு ஏதாவது நாடோ அந்த சமூகத்தையோ காட்ட முடியுமான்னு கேட்கிறேன்.
இல்லை அவருக்கு இல்லை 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 புரியுது சார். இல்லை இல்லை நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வெரி எக்ஸாக்டாக பதில் சொல்ல, எங்கிட்டு போய் திரும்பிக்கிங்க, அவரை பார்க்க வேணாம். அதாவது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது என்பது காணோம் அப்படின்னு சொன்ன பாரதி அந்த காலத்தில் 7 மொழி படிச்சிருக்கார். அவரை யாரும் என்கரேஜ் பண்ணல, ஆனால் அவராக படிச்சுக்கிட்டார். கம்பராமாயணம் தமிழகத்தில் ஆகச்சிறந்த காப்பியம் கூட சமஸ்கிருதம் கம்பர் படித்து அதுலேருந்து டிரான்ஸ்லேஷன் கொண்டு தான் கொண்டு வராரு. இதெல்லாம் கட்டாயம் இல்லாமல் பன்மொழி புலவர் பாண்டித்யம் பெற்றுக்கலாம். ஆனால் இந்தியாவில் நாமெல்லாம் வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள ஒரு நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த இனவழி மொழி வழி பிரச்சனைகள் மூலமாக இந்தியாவை மறுபடியும் 450 சமஸ்தானமாக கொண்டு போகிறதுக்கு ஒரு அந்நிய நாட்டு சதி இருக்குது. அதனால கல்வி திட்டத்தினால ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு, ஒரே தேசங்கிற கொள்கையில் எல்லாரும் சகோதர மொழிகளை படிக்கணுங்கிற உயர்ந்த நோக்கத்தில் ஆப்ஷனலாக வச்சுருக்காங்க. எந்த மொழினாலும் எடுத்துக்கோங்க, மலையாளமாக ஏங்க இந்த மொழி வந்து இப்போ தாங்க இந்த ஸ்கீம் வருது. நீங்கள் சொன்னது மாதிரி முன் உதாரணங்கள் இல்லை, இப்போ தான் அது வைக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா ஏற்றுக்குங்க, வேணாம்னா இது அந்நியில எங்களுக்கு கொடுங்கன்னு ஃபைட் பண்ணுங்க, நாங்களும் வர்றோம். அதை விட்டு பொய் ஏன் சொல்கிறீங்க? முடிச்சுக்கலாம்.